ஹல்லேலூயா. இந்த மாலை ஆராதனையிலே சாலமோனின் ஜெபத்தை ரெண்டாவது பகுதியிலே நாம் பார்க்கும்படி வந்திருக்கிறோம். முதல் பகுதி பார்த்தோம். ஒன்று ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரத்தில் அறிமுகம் முகவுரை சொல்லுகிறேன். இப்பொழுது ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரத்துக்கு நேரே நாம் வருகிறோம். இந்த மனுஷனிடத்தில் இப்பொழுது இவருடைய ஜெபம் பெரிய விதத்தில் கிரியை செய்கிறது. இந்த ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில், அப்பொழுது ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புற புறப்படுகையில் மேகமானது கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று. மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர்கள் ஊழியம் செய்கிறதற்கு நிற்கக்கூடாமல் போயிற்று. கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று. பிரியமான தேவனுடைய ஜனமே, இனி வருகிற நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே சரீரமாகிய ஆலயத்தை கர்த்தர் மகிமையினால நிரப்ப போகிறார். உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. மகிமையிலே பிரவேசிக்கிறது என்பது வேற, மகிமை வந்து நம்மை நிரப்புகிறது என்பது வேற. இந்த நேரத்தில் ஏன் ஆலயத்தில் மகிமை எதனால் வருகிறது, மகிமை எதனால் போகிறது? சாலமோனுடைய ஜெபத்தில் விசேஷமான சில ரகசியங்களை கர்த்தருடைய ஆவியானவர் என் இருதயத்தின் ஆழத்தில் கர்த்தர் வெளிப்படுத்தினார். அதை உங்களிடத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகையால் கூர்ந்து கவனிங்க. சாலமோனுடைய ஜெபத்தில் ரெண்டாவது பகுதி இது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, முதல் பகுதி யூடியூப்ல ஏற்றி இருக்கிறோம், வீடியோவில் போய் பாருங்க, தொடர்ச்சி இருக்கிறது. இது ரெண்டாவது பகுதி. மேகம் வருகிறது எதை குறிக்கிறது என்றால், பரலோகத்திற்கும் அந்த ஆலயத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்ற அர்த்தம். மகிமை என்பது விலை கொடுத்து வாங்க முடியாது. பணம் இருந்தால் கட்டிடம் கட்டலாம், ஆனால் மகிமை கொண்டு வர முடியாது. அப்படி அந்த மகிமை இருக்கிற மகிமை எப்படி போகிறது என்று கேட்டால், ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தால் தெரியும். ஏலினுடைய குமாரர்களுடைய துஷ்பிரயோகத்தினாலே, துஷ்பிரயோகம் பண்ணப்பட்டதினாலே கொடுக்கப்பட்ட அதிகாரத்தையும் சுதந்திரத்தையும் அவர்கள் உடன்படிக்கை பெட்டியை இழந்து போய் விடுகிறாங்க. அப்பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், அந்த வாலிபர்கள் இருவரும் இறந்தும் போய்விடுகிறாங்க. இக்கபோத் என்று பிள்ளைக்கு பேரிடுகிறார், மனைவிக்கு பிரசவிக்கிறது. அதனுடைய பொருள் என்னவென்றால், உடன்படிக்கை பெட்டி பறி போய்விட்டது, தேவனுடைய மகிமை எடுபட்டு போய்விட்டது. வேசித்தனம் முகாந்திரம் இருக்கிற பட்சத்திலே உங்கள் வாழ்க்கையில மகிமை இருக்காது. வேசித்தனத்தினுடைய வல்லமை உங்களுக்கும் தெய்வத்திற்கும் எந்த விதமான தொடர்பையும், இருக்கிற தொடர்பையும் துண்டித்து போட்டுவிடும். நாம் நினைத்து கொள்வோம் கிருப கிருபன்னு, ஒன்றும் இல்லை. அதெல்லாம் வசனத்தின்படி பார்த்தால் ஒன்றும் இல்லாமல் நாம் இல் பொருளாய் போவோம். உடல் ஒரு ஆலயமாக இருக்கு, அதை கெடுத்தால் தேவன் அவர்களை கெடுத்து போடுவார். இந்த இடத்துல இந்த ரகசியம் இதுதான்.